ஓகே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட Royal Mousse Milk Teaல வந்து நிறைய மக்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. அவங்க நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க. ஓகே, ஆனாலும் புதுசாக வர்றவங்களுக்கு இது எப்படி வந்து நம்ம recharge பண்ணுறதுங்கிறத ஒரு கிளாரிட்டி இல்லாமல் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்காங்க, தப்பாக பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பணம் திருப்பி வரல போகலங்கிறாங்க. இதெல்லாம் விஷயம் இருக்குது. ஆனாலும் கரெக்டாக பண்ணுறது எப்படிங்கிறத அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஹெல்ப்பிங் மைண்டில் தான் பண்ணுறேனே தவிர, இதை வந்து ஹெல்ப்பிங் மைண்ட்னா எப்படிங்க, ஒரு ஐடியாக்காக தான், தெரியாமல் தவிக்கிறாங்கங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறது. இது ஜஸ்ட்டு ஃபார் ஐடியா, அவ்வளோதான் விஷயம். சரி, சின்ன டிப்பு. ஓகே பாருங்கள், இப்போ நம்மளோட ஐடி நம்பரை ஓப்பன் பண்ணிட்டோம். எந்த ஐடிக்கு நம்ம recharge பண்ணுறோமோ அதுக்காக பண்ணுற விஷயம். அந்த ஐடி நம்பரை ஓப்பன் பண்ணி இப்போ மைனு கீழே இருக்கு இல்லையா, அந்த மைன் இந்த இடத்துல மைனுக்கு வந்து டச் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ரீசார்ஜுங்கிற ஒரு விஷயம். இதுக்கு அடுத்த கண்டிஷன் என்ன பண்ண போகிறோம்னா, இது பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அடுத்த பேஜ் உருவாகும். இப்படி வரும் உங்களுக்கு என்டர் the recharge amount, இந்த அமௌண்ட்டை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்து இந்த select the payment channel Royal C, நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த சேனலில் ராயல் சியை செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் டன் கொடுத்துருங்க கீழே. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து QR கோடு வரும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பேடிஎம், ஃபோன்பே இந்த மாதிரிலாம் சேனல்ஸ் காட்டும். இந்த பேமெண்ட் கேட்வே காட்டும். இதில் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த பேடிஎம்மை செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இதை செலக்ட் பண்ணியாச்சு. இதை செலக்ட் பண்ண அடுத்த செகண்ட் என்ன வரும்னா இந்த மாதிரி வரும். சாரி, இது என்ன வரும் அப்படின்னா பேமெண்ட் மோடு. நீங்கள் பேமெண்ட் எப்படி பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதில் அமௌண்ட்டு, ரிசீவர் அட்ரஸ்ஸு எல்லாம் காட்டும். நீங்கள் பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணிடுங்க. பண்ணி முடித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசிப்ட் இந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த டைமில் உங்களுக்கு இந்த 2300 பணம் அனுப்பிட்டீங்க, டேட்டு, தென் பார்த்தீங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் நம்பருங்கிற ஒரு விஷயம் ப்ளூ கலரில் காட்டுதா, இதே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதோட ஃபுல் டீட்டெயில் வியூ டீட்டெயிலுங்கிற இடத்துல இந்த மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் ஆகி வரும். வரும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு 12 டிஜிட் நம்பர் கிடைக்கும். இந்த இடத்துல காப்பிங்கிறத நீங்கள் டச் பண்ணுங்கள். காப்பி டச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல காப்பி ஆகிக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இது மாதிரி வரும். உங்களுக்கு இது அதை மினிமைஸ் பண்ணிவிட்டு பேடிஎம்மை மினிமைஸ் பண்ணிவிட்டு ராயல் பேஜுக்குள்ளே நீங்கள் இங்கே வரும்போது இங்கே 12 டிஜிட் நம்பர்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம்னா பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்து சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா your payment was சக்ஸஸ்ஃபுல்ங்கிறது வரும். ஓகே, இந்த பேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே பேக் போயிட்டு நீங்கள் மைண்டில் போய் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 2300 ரூபா அங்கே லோடிங் ஆகி நிற்கும். அந்த அமௌண்ட் வந்த பின்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாக இந்த நம்பரை அமௌண்ட்டு செக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து இந்த ஷாப்பிங்கில் போயிட்டு பை கொடுங்க.
அப்போ இந்த 2300 பேக்கேஜ் எடுத்து பை கொடுத்து கன்ஃபார்ம் கொடுங்க. அதோட முடிஞ்சது. சரிங்களா? இவ்வளோதான் விஷயம். இதை மட்டும் நீங்கள் பாருங்கள், சூப்பராக பண்ணுங்கள். ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்களாக ட்ரை பண்ணுங்கள். ஒருத்தரை எதிர்பார்த்தே இருக்காதீங்க. இது உங்கள் பிஸ்னஸ், உங்கள் விருப்பத்தில் நீங்கள் உங்களோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுற விஷயம். அப்போ இன்னொருத்தர் டிபெண்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது பெரிய சக்ஸஸ் போக முடியாது. நீங்கள் knowledge எடுத்துங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு சூப்பராக பண்ணுங்கள். நல்ல விதமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சம்பாதிச்சுக்கோங்க. ஓகேங்களா? Okay, thank you.